நாங்களுக்கு ரீஹபிலிட்டேஷன் இங்கே மெட்டர்னிட்டி கோயம்புத்தூரில் ஏஎன்இ ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி.
அவசரமா.
வந்து தமிழ் வேணும் இப்போ நான் சொன்னேனே 8 பேர் தான் இருக்கு.
எத்தனை பேர் இருக்கிறாங்க இப்ப?
8 பேருன்னா இந்த லேபர் ரூமில் இருக்கிற மதரையும் வெளியில மற்ற மதர் பார்த்து கொண்டு அந்த மதருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலையில் பெண் நோயியல் பிரிவில் இன்றைய தினம் இதுவரை காலமும் இயங்காமல் இருந்த ஆஸ்பத்திரியை இன்று சென்று பார்வையிட்டிருந்தோம். பார்வையிடும்போது கிளிநொச்சி அமைப்பாளர் மருங்கன் மோகன், அதே நேரம் பிரதேச சபை உறுப்பினர்களும் நாங்கள் சென்றிருந்தோம். கள விஜயத்தில் நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் முழுமையாக அவதானித்தது என்று எங்களுக்கு தெரிகிறது. போதிய அளவு வளங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் ஆளணி பற்றாக்குறை மருத்துவர்கள் எங்களுக்கு கூறினார். ஆளணி பற்றாக்குறையை தெரிவித்திருந்தார்கள். அந்த ஆளணி பற்றாக்குறையை தரும் பட்சத்தில் இந்த பெண்கள் நோயியல் பிரிவை இயக்குவதற்கு தாங்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் அன்றைய தினம் அவதானித்த நிமித்தமாக எதிர்வரும் காலத்தில் இது தொடர்பாக எங்களது அமைச்சர்களுக்கு இதை தெளிவுபடுத்தி அமைச்சர்களுக்கு ஊடாக அவர்களுக்கான ஆளணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு மெம்மாலான இயன்ற உதவிகளை பெற்றுக் கொடுப்போம். எதிர்வரும் காலத்தில் அமைச்சர்களையும் இந்த இடத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்து பூரணமான தெளிவுபடுத்தும் போது இந்த பிரச்சனை தீரும். இதை ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் நோக்கங்களுக்காக நாங்கள் இங்கே இருக்கும் உபகரணங்களை மருத்துவர்கள் இடம் மாற்றுகிறார் என்று போலியான குற்றச்சாட்டை சமூக வலைத்தளத்தில் செய்கின்றனர். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஆளணி பற்றாக்குறை என்பது இங்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமாக ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றன. ஆனால் எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், வடமாகாணம் என்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மகப்பேற்று விடுதி இல்லை. இங்கே சிறப்பான ஒரு ஆஸ்பத்திரி ஒன்று நவீன தொழில்நுட்பத்துடன் இருக்கின்றன. ஆனால் இதுவரை காலமும் ரணில் அவர்களால் இந்த மருத்துவமனையை துறந்திருக்கிறார். ஆனால் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சருக்கு ஆணித்தனமாக உறுதியாக நாங்கள் தெரிவிப்போம். ஏனென்றால் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் மகப்பேற்று விடுதி என்பது யாழ்ப்பாணத்திலும் இல்லை, இந்த கிளிநொச்சி மண்ணுக்கு இருக்கின்றன. அதை எதிர்வரும் காலத்தில் இயக்குவதற்கான நடவடிக்கையை எங்களாலும் கிளிநொச்சி அமைப்பாளராலும் எடுக்கப்படும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.